வாழ்க்கையை ஆழமாகப் புரியவைக்கும் சிந்தனைகள். மக்கள் உங்களை எதிர்பார்க்கவில்லை, அவர்கள் தங்களைப் பற்றி சிந்திக்கிறார்கள். மலைகளில் ஏறுங்கள். உலகம் உங்களை பார்ப்பதற்காக அல்ல, ஆனால் நீங்கள் உலகை பார்ப்பதற்காக. வெற்றியை விட தோல்வியிலிருந்து நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்கிறீர்கள். அது உங்களை தடுக்க விடாதீர்கள். தோல்வி வலிமையை உருவாக்குகிறது. நீங்கள் உண்மையிலேயே விரும்புவதைச் செய்யாமல் உங்கள் வாழ்க்கையை செலவிடுவதே மிகப்பெரிய ஆபத்து. மக்கள் உங்களை மதிக்கும் இடத்துக்குச் செல்லுங்கள், நீங்கள் பொறுத்து கொள்ளப்படும் இடத்திற்கு அல்ல. வாழ்க்கையில் நீங்கள் அதிக நேரம் செலவிடும் நபர் நீங்களே. எனவே உங்களை அறிந்து கொள்ள தகுதியானவராக மாற்ற முயற்சி செய்யுங்கள். உங்கள் வரம்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது அவற்றை தாண்டிச் செல்லலாம். நான் தயாராக இருக்கும்போது அதை செய்வேன் என்று நீங்கள் தொடர்ந்து சொன்னால் நீங்கள் அதை ஒருபோதும் செய்ய மாட்டீர்கள். வாழ்க்கையில் கடினமாக இல்லை. விஷயங்கள் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் அவற்றை மாற்ற முடியும் என்று நீங்கள் நம்பாத போது அது கடினம். நேற்று நடந்தது உங்கள் தவறு அல்ல, ஆனால் இன்று நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பது உங்கள் விருப்பம். நீங்கள் அதை புரிந்து கொள்ளும் வரை அதே பிரச்சனையை எதிர்கொள்வீர்கள். புத்தகங்களை படிப்பது உங்களை புத்திசாலியாக்கும். உங்களை புரிந்து கொள்வது நீங்கள் விரும்பும் எதையும் அடைய உதவும். மன்னிப்பு கேட்பதற்கான சிறந்த வழி நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை மாற்றுவதாகும். மற்றவர்களால் நேசிக்கப்படுவதைப் பற்றி கவலைப்படுவதை விட உங்களை நீங்களே அதிகமாக நேசிக்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்க மனசை தொட்டது என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.